வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே ரூபாய் 20,000 மதிப்பிலான டீசல் திருடிய 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இடையார் கிராமத்தை சேர்ந்தவர் தங்கராசு மகன் அன்புராஜா, வயது 40. இவர் கீழநத்தம் பகுதி அமைந்துள்ள தனியார் கிராவல் குவாரில் சூப்பர்வைசராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவர் வேலை பார்க்கும் குவாரிக்கு வந்த மர்ம கும்பல் அங்கு வைக்கப்பட்டிருந்த ரூபாய் 20,000 மதிப்புள்ள டீசலை திருடிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். இதையடுத்து விக்கிரமங்கலம் போலீசில் அன்புராஜா கொடுத்த புகாரின் பெயரில் டீசல் தன்னுடைய மர்ம கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இதனிடையே போலீசார் வாகன தணிக்கையில் இருந்தபோது அவ்வழியாக 2 மோட்டார் சைக்கிள்கள் டீசல் எடுத்து வந்து 4 பேரை பிடித்து விசாரித்ததில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். இதில் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை விக்கிரமங்கலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் கீழநத்தம் குவாரியில் டீசல் திருடியதை ஒப்புக்கொண்டனர். மேலும் சாலையில் ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டிருந்த வாகனங்களில் டீசல் மற்றும் உதிரி பாகங்கள் திருடுவதை அவர்கள் தொழிலாக ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அணைக்குடியை சேர்ந்த செல்வமணி, தட்டுமால் கிராமத்தை சேர்ந்த சஞ்சய், ஸ்ரீபுராந்தனை சேர்ந்த சத்தியமூர்த்தி, இடையாரை சேர்ந்த மணிகண்டன் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.